குருவுக்கு அபிஷேக ஆராதனை, குருவுக்கு அலங்கார பாமாலைகள், குருவுக்கு அபிஷேக ஆராதனை. குருவே சரணம், குருவே சரணம். குருவுக்கு அபிஷேக ஆராதனை, குருவுக்கு அலங்கார பாமாலைகள், குருவுக்கு அபிஷேக ஆராதனை. தர்மத்தை காக்கும் குருவே போற்றி, நல்வாழ்வினை தந்தாய் குருவே போற்றி. தர்மத்தை காக்கும் குருவே போற்றி, நல்வாழ்வினை தந்த குருவே போற்றி. குருவே சரணம், குருவே சரணம். ஒளியாய் வாழ்பவர் குருவே போற்றி, ஒளியாய் வாழ்பவர் குருவே போற்றி. நமக்காக வாழ்பவர் குருவே போற்றி, நமக்காக வாழ்பவர் குருவே போற்றி. குருவே சரணம், குருவே சரணம். குருவுக்கு அபிஷேக ஆராதனை, குருவுக்கு அலங்கார பாமாலைகள், குருவுக்கு அபிஷேக ஆராதனை. Guru Raghavendra Araathanai போற்றி, Guru Raghavendra ஆராதனை போற்றி. குருவே சரணம், குருவே சரணம். Guru Raghavendra ஆராதனை போற்றி. குருவே சரணம், குருவே சரணம். Guru Raghavendra ஆராதனை போற்றி. குருவே சரணம், குருவே சரணம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனுவே. குருவே சரணம், குருவே சரணம். குருவே சரணம், குருவே சரணம். குருவே சரணம், குருவே சரணம். குருவே சரணம், குருவே சரணம்.